வனத்து சின்னப்பருடைய திருவிழா வனங்களில் கொண்டாடுவது முக்கியமல்ல, மாறாக நம்முடைய மனங்களிலே கொண்டாட வேண்டும். திருவிழாக்கள் கொண்டாடி பெருமைப்பட்டு கொள்வதை விட திருந்தி வாழ்ந்து ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்வதே முக்கியம். புனிதர்களுடைய தேர் தூக்கி வாழ்வதை விட, விழா கொண்டாடுவதை விட புனிதத்தை சீர்தூக்கி கொண்டாடுவதே வாழ்க்கையில் மிக முக்கியம். புனிதத்தையெல்லாம் கொண்டாடி முடிப்பதில் அல்ல திருவிழா, பாவத்தில் திண்டாடி விழாமல் இருப்பதே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையின் திருவிழா. இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, இந்த இயற்கை சூழ்நிலையிலே இறைவன் புனித வனத்து சின்னப்பருடைய திருவிழாவை கொண்டாட நமக்கு அருள் தந்திருக்கிறார். அவரின் திருவிழாவை கொண்டாடுவதின் வழியாக ஆண்டவர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும், அவரின் வழியாக கடவுள் நம்முடைய வனங்களையும் சரி, நாம் செய்கின்ற தொழில்கள், நம்முடைய கால்நடைகள், நம்முடைய எல்லா காரியங்களையும் இறைவன் நிறைவாய் ஆசிர்வதிக்கும்படியாக உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வனத்து சின்னப்பர் எகிப்து நாட்டிலே பிறந்தார். வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் மீது பற்று கொண்டு காட்டிற்குள்ளே நுழைந்து இரு முக்கிய காரியங்களை அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே பின்பற்றினார். ஒன்று தவம், இரண்டாவது ஜபம். ஒன்று ஒன்று என்ன? தவம். இரண்டாவது ஜபம். சாமி, இந்த வாழ்க்கை பரபரப்பான சூழ்நிலையிலே ஜபம் பண்ணலாம், ஆனால் தவம் நமக்கு முக்கியமா என்ற கேள்வி நம்முடைய மனதிலே எழும். ஒரு பெரியவர் தினமும் கழுத மேலே ஏறி ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு டெய்லியும் போயிட்டே இருப்பார். இதை பார்த்து கொண்டிருந்த அந்த ஊர் மக்கள் அவரை தடுத்து நிறுத்த பார்க்குறாங்க. ஆனால் அவர் கழுத மேலே போகிறதுனால கழுதை கொஞ்சம் வேகமாக சென்று கொண்டிருந்தது, அதனால தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் இந்த மக்களுக்கு ஒரு கேள்விக்குறி, இவர் எங்கே போறார், எங்கே இவ்வளோ அவசர அவசரமாக போறார்? சரி, தடுத்து நிறுத்தி கேள்வி கேட்கலான்னா அவர் அந்த கழுதையை நிறுத்தவும் கிடையாது, அவரும் நிற்கவும் கிடையாது. ஒரு நாள் எல்லாரும் சேர்ந்து அந்த கழுதையை பிடிச்சி நிறுத்தி, பெரியவரே, டெய்லி எங்கே தான் போயிட்டு வரீங்க, எதற்காக இந்த வேகத்தில் போயிட்டு வரீங்க, என்னதான் நடக்குது, ஏன் நாங்கள் நிறுத்த சொல்லியும் நீங்கள் ஏன் நிற்காம போறீங்க அப்படின்னு மக்கள் கேட்டார்கள். அதற்கு பெரியவர் சொன்னார், நானெல்லாம் நிற்கணும்னு ஆசைதான், நான் ஏறி உட்கார்ந்திருக்கிற கழுதை இருக்குதே அதை என்னால் நிறுத்த முடியல, அதனால தான் நான் தினமும் நிற்காமல் போய் கொண்டிருக்கிறேன் என்று. இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையிலே பரபரப்பாக தினமும் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் நம்மை சுமந்து கொண்டு வேக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஜெபிக்கவும் நேரமில்லை, இறைவனை பார்க்கவும் நேரமில்லை, திருப்பலிக்கு வரவும் பாவ சங்கீர்த்தனம் செய்யவும் நமக்கு நேரமில்லை. அவ்வளவு வேகமாக முன்னேற வேண்டும், படிக்க வேண்டும், உழைக்க வேண்டும் என்று நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இந்த காலகட்டத்திலே நமக்கு இந்த தவம் ஜபம் தேவையா? தேவைதான். தவம் இல்லாமல் ஜபம் வலுவாயிருக்காது. ஜபம் இல்லாமல் வெறும் தபம் மட்டும் நமக்கு வாழ்வு அளிக்காது. இந்த இரண்டுமே நமக்கு தேவைப்பட்டதாக இருக்கிறது. ஜபமும் முக்கியம், தபமும் முக்கியம். இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, தவம் என்றால் என்ன? புனித வனத்து சின்னப்பர் மக்கள் எல்லாம் வேண்டாம், எனக்கு இந்த உலகம் வேண்டாம் என்று காட்டிற்குள் சென்று ஜபத்திலும் தவத்திலும் தன்னுடைய வாழ்வை கழித்தார். அப்படி என்றால் தவம் என்றால் என்ன? கறி சாப்பிடாமல், உணவு உண்ணாமல், செருப்பு அணியாமல், குடிக்காமல் இப்படி இருப்பதுதான் தவம் என்று பல நேரங்களிலே நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அது வல்ல தவம். தவம் செய்ய வேண்டும் என்றால் காட்டிற்கு தான் செல்ல வேண்டும் என்றெல்லாம் கிடையாது. வீட்டில் இருந்தாலும் நாம் தவம் செய்ய முடியும். பொதுவாக தவ காலங்களிலே நாம் தவத்தை பற்றி அதிகமாக சிந்திக்கிறோம். நான் கறி சாப்பிட மாட்டேன் சாமி, நான் பூ வைக்க மாட்டேன், நான் செருப்பு போட மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன். எப்படி? அந்த நாற்பது நாள் மட்டும், அந்த நாற்பது நாட்கள் நான் குடிக்க மாட்டேன், காலையில் நேரம் நான் உணவு உண்ண மாட்டேன், இதுவா நோன்பு என்று பார்த்தோம் என்றால் கறி சாப்பிடாமல் இருப்பது முக்கியமல்ல. கண்டதையெல்லாம் காணாமல் எதை காண வேண்டுமோ அதை காண்பதுதான் முக்கியம். செருப்பு அணியாமல் நடப்பது அல்ல தவம், மாறாக செருக்குடன் வாழாமல் இருப்பதே தவம். குடிக்காமல் வாழ்வது முக்கியம் அல்ல, புரணி பேசி மற்றவருடைய வாழ்க்கையை கெடுக்காமல் இருப்பது கூட ஒரு வகையான தவம். பூ வைக்காமல் இருப்பது, நான் தவ காலத்திலெல்லாம் பூ வைக்க சம மாட்டேன் சாமி. பூ வைக்காமல் இருப்பது முக்கியம் அல்ல, மற்றவர்களிடம் ஒருவரை பற்றி ஒருவர் போட்டு கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை கெடுக்காமல் இருப்பது கூட ஒரு வகையான தவம். உணவு இல்லாமல் இருப்பது அல்ல தவம், மாறாக இருக்கின்ற இடங்களிலே கடவுளுக்கு உண்மையுள்ள மனிதனாக வாழ்வதே தவம். இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, புனித வனத்து சின்னப்பர் கண், காது, வாய் இவற்றை கட்டுப்படுத்த வேண்டும் என்றே அவர் வனத்திற்கு சென்று அவர் தவம் செய்தார். முதலிலே இந்த கண்ணை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். கண்டதையெல்லாம் பார்ப்பதற்கே கண் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். கண்டதையெல்லாம் பார்க்கிறோமே தவிர கவனமாய் பார்க்க நாம் கற்றுக்கொள்ளவே கிடையாது. கண்டதையெல்லாம் பார்க்கிறோம், ஆனால் கவனமாய் பார்க்க வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ளவே கிடையாது. காய்கறி கடைக்கு போகிறோம், எது புழு பிடிச்ச காயோ அதுதான் நம்முடைய கண் முதலிலே பார்க்கிறது. அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் அவன் என்ன செய்யறான், இவன் என்ன செய்யறான், அவ யாரு கூட பேசுறா, இவன் யாரு கூட பேசுறான், கண்கள் இதைத்தான் பார்க்கிறதே ஒழிய கடவுளை பார்ப்பதற்கே கண்கள் இல்லை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். மத்தேயு அதிகாரம் ஆறு இறை வார்த்தை இருபத்தி ரெண்டிலே ஆண்டவர் இயேசு சொல்கிறார், கண் உடலுக்கு விளக்காய் இருக்கிறது. கண் நலமாய் இருந்தால் உன்னுடைய உடல் முழுவதும் ஒளி பெற்று இருக்கும். கண் கெட்டு போனால் உடல் முழுவதும் இருளாய் இருக்கும். இயேசுவில் பிரியமானவர்களே, இயேசு சக்கேயு என்ற பாவியிடம் நல்ல மனதை, அந்த திருந்தக்கூடிய மனதை பார்த்தார். ஆனால் நாம் நல்லதை பார்க்கவே தவறி நம்முடைய கண்களில் எல்லாம் எப்பொழுதும் கெட்டதையே பார்க்கிறோம். கண் அடக்கம்தான் தன்னடக்கத்தின் முதல் படியாக இருக்கிறது. கண்ணடக்கம். டிவி பார்த்துட்டு இருப்போம், கவனமாக பார்த்துட்டு இருப்போம். பக்கத்து வீட்டில் சண்டை வருதுங்கிற உடனே நம்முடைய கண்கள் எங்கு திரும்புகின்றன? பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது கூர்ந்து கவனிக்கிறோம். கூர்ந்து கவனிக்கிற மாதிரி திருப்பலிக்கு வருகின்ற பொழுது சாமியார் இந்த வாசகம் படின்னு சொன்னா, சாமி கண்ணாடியை மறந்து வச்சுட்டு வந்துட்டேங்க, அடுத்த வாரம் வரும்போது வாசிக்கிறோம். ஆனால் பத்து வீடு தள்ளி இருக்கிற வீட்டில் என்ன நடக்குது என்பதை இங்கிருந்து நம்மால் பார்க்க முடிகிறது. எதையெல்லாம் பார்க்கிறோம் என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொண்டிருக்க வேண்டும். இயேசுவில் பிரியமானவர்களே, முதலிலே நாம் நம்முடைய தவ வாழ்க்கை மேற்கொள்ள வேண்டும் என்றால் கண்ணடக்கம் என்பது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. உங்களுடைய குழந்தைகள், நம்முடைய குழந்தைகள், நாம் இரவு பகலாக எதை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை நம்முடைய வீடுகளிலே நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். பைபிளா மொபைலா என்று பார்த்தால் உங்களுடைய குழந்தை எதை பார்க்கிறார்கள் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். இயேசுவில் பிரியமானவர்களே, கண்ணடக்கம்தான் தன்னடக்கத்தின் முதல் படியாக இருக்கிறது. கண்ணடக்கம் தன்னடக்கத்தின் முதல் படி. இரண்டாவது காது. காது என்றாலே கேட்காது. என் காது கேட்காது.
நல்லதையெல்லாம் கேட்காது, ஆனால் பக்கத்து வீட்டிலே என்ன நடக்கும் என்பதை கேட்கும். நம்முடைய காதிற்கு இந்த ஒரு வித்தியாசமான ஒரு சக்தியை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காது, அடுத்தவருடைய கதையை நன்றாக கேட்கும். ஆண்டவருடைய வார்த்தையை யாராவது குருக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் பிரசங்க போரடிக்குது சாமி. ஆனால் பக்கத்து வீட்டு கதையை பேச சொல்லுங்க, அடுத்த நிமிஷம் தெளிவா அது எங்கே என்ன எப்படி அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு திருச்சு அதில் எக்ஸாம் வச்சா கூட நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கி விடுவார்கள். இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, நல்லாயிரு என்று சொன்னால் காது கேட்காது. ஆனால் நாசமாயி போவதற்கு நண்பர்கள் வழி சொன்னால் காது தெளிவாய் கேட்கிறது. கண்ணிற்கு கதவு இருக்கிறது, வாயிற்கு கதவு இருக்கிறது, காதிற்கு கதவுகளே கிடையாது. நம் தான் அதை அடைத்து கொள்ள வேண்டும். இயேசுவில் பிரியமானவர்களே, காது என்பது நம்முடைய கருப்பையை போன்றது. காது என்பது நம்முடைய கருப்பையை போன்றது. எது உள்ளே இருக்கிறதோ அது வளர்ந்து பெரியதாகும். கண்டதையும் கெட்ட வார்த்தைகளையும் மற்றவர்களுடைய கஷ்டங்களையும் மற்றவர்களுடைய கேவலமான வாழ்க்கையும் கேட்டு கேட்டு அதை தான் நாம் உருவெடுத்து கர்ப்பப்பையை போல எண்ணங்களை நம்முடைய உடலிலே நாம் வளர்த்து கொண்டிருக்கிறோம். இயேசுவில் பிரியமானவர்களே, காதடக்கம் என்பது கடவுளிடம் அடக்கம். என்னுடைய காதை நான் அடக்கி கொண்டிருந்தால் நான் கடவுளின் வார்த்தைகளை கேட்க நான் காதடக்கம், கடவுளிடம் அடங்கி போவேன். இயேசுவில் பிரியமானவர்களே, கண்ணடக்கம் எவ்வளவு முக்கியமோ அதே போன்று நம்முடைய காதடக்கமும் மிக முக்கியம். கண்ணுக்கு ஒரு டோரும் காதுக்கு டோரே இல்லை. ஆனா வாய்க்கு எத்தனை டோர் இருக்குது? ரெண்டு டோர் இருக்குது. ஆனால் வாயை மட்டும் மூடுவது மட்டும் கிடையவே கிடையாது. மத்தேயு அதிகாரம் பதினைந்து இறை வார்த்தை பதினொன்றிலே கூறப்பட்டிருக்கிறது, வாய்க்கு உள்ளே போவது எதுவும் உன்னை மாசுபடுத்தாது, மாறாக உன் உடலிலிருந்து வாயின் வழியாக எது வருகிறதோ அதே உன்னை மாசுபடுத்துது என்கிறார் ஆண்டவர். இயேசுவில் பிரியமானவர்களே, வாய்க்கு ருசியா சாப்பிடணும் என்று நினைக்கின்ற நாம் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் மட்டும் ருசியாக இருக்க வேண்டும் என்று என்று ஏன் எண்ணுவது கிடையாது. வார்த்தை ருசியா சாப்பிடணும், என் வாய்க்குள்ள போறதெல்லாம் ருசியா இருக்கணும் என்று நினைக்கின்ற நாம் நம்முடைய வார்த்தைகள், வாயிலிருந்து வெளிவருகின்ற வார்த்தைகள் மட்டும் ஏன் ருசிப்பது கிடையாது? எல்லோருக்கும் கசப்பாய் இருக்கிறது. இயேசுவில் பிரியமானவர்களே, வாயின் வழியாக தான் அநேக பாவங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
மற்றவர்களை பற்றி புரணி பேசுவதை பற்றி சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ ஒரு குருவையோ ஒரு கன்னியாஸ்திரியோ பற்றி போகிற போக்கிலே நீங்கள் பேசிக்கொண்டு செல்கிறீர்களே, அது சாதாரண விதயம் கிடையாது. போகிற போக்கிலே நாம் பேசி போகிறோம். அது ஒன்று இரண்டாகி, இரண்டு நான்காகி, நான்கு எட்டாகி, எட்டு பதினாறு ஆகி பழுகி பெருகி சென்று கொண்டே இருக்கிறது. யாரை பற்றி பேசுகிறோம்? நம்ம பத்தி பேச சொன்னா பேசுவோமா? பேசவே மாட்டோம். ஆண்டவரை பற்றி பேச சொன்னால் பேசுவோமா? பேச மாட்டோம். ஆனால் மற்றவர்களை பற்றி பேசி அவர்களுடைய குடியை கெடுப்பதிலே வாய் பிரதானமாக இருக்கிறது. இதை சாமி நீங்க ஏன் இவ்வளோ ஆச்சரியமா சொல்றீங்கன்னா, நானும் என்னை பத்தி பேசுனதை நிறைய கேட்டிருக்கேன். வலி, நானும் ஒரு வேளை மற்றவர்களை பற்றி நான் பேசியிருக்கலாம். ஆனால் இப்பொழுது உணர்கிறேன், என்னை பற்றி மற்றவர்கள் பேசும்போது என் காதிற்கு வரும்பொழுது எனக்கு எவ்வளவு வலிக்கிறதோ அதே வலியை நான் மற்றவர்களை பற்றி பேசியிருக்கிற பொழுது அவர்கள் மனது வலித்திருக்காதா? இப்பொழுது நானும் அதை குறைத்து கொண்டிருக்கிறேன். மற்றவர்களை பற்றி பேசுவது போகிற போக்கிலே அவன் சரியில்லை, அந்த சாமியார் சரியில்லை, பார்த்தோமா கேட்டோமா என்பதை விட கேள்விப்பட்டோம் சொல்றோம், நாலு பேர்கிட்ட சொல்லிட்டு போயிடுவோம். நல்லதை விதைக்க யாருக்குமே மனம் கிடையாது. ஆனால் ஒரு கெட்ட விஷயம் விதைப்பதும், நான் இன்று ஒருவருடைய பெயரை கெடுக்கிறேன் என்றால் அது சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒருவருடைய மனதை கொலை செய்வதற்கு சமம். சர்வசாதாரணமாக ஒரு குருவானவர் ஒரு பெண்ணிடம் பேசினாலும் சரி, ஒரு ஆண் பெண்ணிடம் பேசினாலும் சரி, ஒரு பெண் ஆணிடம் பேசினாலும் சரி, கண்டதையெல்லாம் கேட்பதையெல்லாம் தவறாகவே எடுத்துக்கொள்கின்ற ஒரு பழக்க வழக்கம் இன்று எல்லா மக்களிடமும் பரவி கிடைக்கிறது. நன்றாக யோசித்து பாருங்கள், எத்தனை பேரை பற்றி பேசியிருப்போம். மற்றவர்களை பற்றி நல்லது பேசாமல் எப்பொழுதுமே கெட்டது பேசுவதிலே நாம் முக்கியமாக இருக்கிறோம். என்ன சாமி போகிற போக்கில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டேன், நீ சொன்று சொல்லிவிட்டு சென்று விடுவாய். அந்த வார்த்தை வளர்ந்து வளர்ந்து ஆலமரமாகி அந்த மகனுடைய மகளுடைய அந்த குருவுடைய அந்த கன்னியாஸ்தருடைய பெயர் கெடுகின்ற பொழுது ஆண்டவர் அவருடைய கண்ணீரை பார்க்கிறார். இன்று குசு குசுன்னு நாம வீட்டில் பேசுற பேச்சு எதுவுமே நடக்காது, அதனால் எந்த பாதிப்புமே வராது என்று தயவு செய்து நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. இன்று மற்றவர்களுடைய பெயரை கெடுக்கின்ற பொழுது நாளை வேறு ஒருவர் கூரை மீது இருந்து நம்முடைய பெயரை கெடுப்பார். அந்த நாள் வரும், அந்த நாள் வரும்.
புரணி பேசுவது, மற்றவர்களுடைய பெயரை கெடுப்பது, அவன் சரியில்லை, இந்த வார்த்தைகள் எல்லாம் அவள் சரியில்லை, அவன் சரியில்லை, அவள் சரியில்லை, நீ எப்படி இருக்கின்ற என்றால் நான் நல்லா இருக்கிறேன், நான் எனக்கு என்ன, கடவுள் என்னை ஆசீர்வதிக்கிறான். ஆசீர்வதித்து உன்னை இருப்பது மற்றவர்களை பற்றி பேசுவதற்காக அல்ல. மற்றவர்கள் ஒருவேளை சரியில்லை என்றால் நம்முடைய செயல் என்னவென்று இருக்க வேண்டும்? அவர்களுக்காக ஜெபிப்பது ஒன்றே இருக்க வேண்டும். மற்றவர்களை பற்றி பேசுவதும் வாயினால் கெட்ட வார்த்தை பேசுவதும் சர்வசாதாரணமாக பாவ சங்கீதத்தில் முதல் வார்த்தையே சாமி நான் கெட்ட வார்த்தை பேசினேன். அந்த கெட்ட வார்த்தையை நீ பேசிவிட்டு செல்கிறாய். அந்த கேட்ட வார்த்தையை குழந்தைகள் பேசுகின்றன. குழந்தைகளுக்கு கெட்ட வார்த்தையை யாரும் சொல்லிக் கொடுப்பது கிடையாது. மாறாக கேட்ட வார்த்தைகளை கெட்ட வார்த்தைகளாக அவர்கள் பேசுகிறார்கள். தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா சர்வசாதாரணமாக வாயிலிருந்து கெட்ட வார்த்தை, கெட்ட வார்த்தை, கெட்ட வார்த்தை. குழந்தைகள் பார்க்கிறார்கள், கேட்கிறார்கள், அவர்கள் பேசுகிறார்கள். அவர்களுக்கு ஒன்று ஸ்கூல்ல புக்கு வச்சு கெட்ட வார்த்தை, இந்த கெட்ட வார்த்தை, இந்த செயலுக்கு நீ பேசு என்று ஆசிரியர்கள் கற்பிப்பது கிடையாது. மாறாக யார் கற்பிக்கிறார்கள்? நம்முடைய தாய் தந்தையும் தாத்தா பாட்டிகளும் அண்ணனும் அக்காவும் பேசுகிறார்கள், ஊர் மக்கள் பேசுகிறார்கள். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, கண், காது, வாய் இவற்றை சரியான விதத்திலே பயன்படுத்தி தேவையில்லாத இடங்களிலே மூடிக்கொள்வதே ஒரு மிகப்பெரிய தவம். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கண், காது, வாய் இவற்றை சரியான நேரங்களிலே பயன்படுத்தி விட்டு தேவையில்லாத இடங்களிலே சரியாக மூடிக்கொள்வதுதான் மிகச்சிறந்த தவம். அதைத்தான் புனித வனத்து சின்னப்பர் செய்தார். இந்த தவம் சரியாய் இருந்தால் ஜபம் வலுவுள்ளதாய் இருக்கும். சாமி, நான் எத்தனையோ ஜபம் பண்றேன், வேளாங்கண்ணிக்கு போறேன், மொட்டை அடிக்கிறேன், முடி கொடுக்கிறேன், உண்டியில காசு போடுறேன், கோயிலுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்குறேன், ஆனா என் ஜபத்தை கடவுள் கேட்பது கிடையாது. ஏன் என்றால் வாழ்க்கையிலே தவம் கிடையாது. இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, மத்தேயு அதிகாரம் பதினேழு இறை வார்த்தை இருபத்தி ஒன்றிலே அழகாக இயேசு கூறுகிறார், ஒரு சில பேய்கள் ஜபத்தினால் விரட்டவே முடியாது, மாறாக நோன்பினாலும் தவத்தினாலும் ஜபத்தினாலுமே அவற்றை விரட்ட முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள் ஏற்படுகின்ற பொழுது நாம் ஜெபிக்கின்றோம். நம்முடைய ஜபம் ஆண்டவரால் கேட்கப்படவில்லை என்றால் நன்றாக நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள், வாழ்க்கையிலே ஒரு சில தவங்களை மேற்கொள்கின்ற பொழுது நாம் கண்டிப்பாக சாப்பிடாம இருக்கிறேன், செருப்பு போடாம இருக்கிறேன், பூ வைக்காம இருக்கிறேன், குடிக்காம இருக்கிறேன், அதுவும் மட்டும் அல்ல, நம்முடைய நாவடக்கமும் கண்ணடக்கமும் காதடக்கமும் இருந்தால், சரியாக இருந்தால் நம் உள்ளத்தில் எழுகின்ற ஜபங்கள் மிகவும் வலுவுள்ளதாக ஆண்டவரை சேரும். கடைசியாக ஜபத்தை பற்றி நான் ஒரு சில வார்த்தைகளை கூறுகிறேன். ஜபம் தேவையா?
ஜபம் தேவையா? ஜபம் என்றால் அநேகமாக நாம் நினைத்து கொண்டிருப்பது, ஆண்டவரே எதையாவது எனக்கு நீங்க என்ன செய்யுங்க, கொடுங்க. கேட்கறது தான் ஜபம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். கேட்பதை மட்டுமே கடவுள் கொடுத்தால் அதற்கு பெயர் ஜபம் என்றால் அது மட்டும் கிடையாது. புத்தரை பார்த்து ஒருவர் கேட்கிறார், எப்ப பார்த்தாலும் கண்ணை மூடி ஜபம் பண்ணிட்டே இருக்கிறீங்களே, உங்களுக்கு தான் இந்த உலகமே வேண்டாம், எதுவுமே வேண்டாம், எல்லாம் துறந்து விட்டு நீங்கள் ஜபம் செய்து கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் என்ன ஜபத்திலே கேட்கப் போகிறீர்கள், எதை பெற்றுக்கொண்டீர்கள், உங்களை சுத்தி எதுவுமே இல்லையே, எதுவுமே இல்லையே புத்தரே, நீங்கள் எதற்காக இவ்வளோ ஜபம் செஞ்சு என்ன வாங்கிட்டீங்க? அப்பொழுது புத்தர் மிக அழகாக சொன்னார், நான் ஜெபிப்பது பெற்றுக்கொள்வதை விட நிறையவற்றை நான் இழந்திருக்கிறேன். எதை இழந்திருக்கிறேன்? என்னுடைய கோபத்தை இழந்திருக்கிறேன். மற்றவர்களுடைய பெயரை கெடுக்கின்ற அந்த குணத்திலிருந்து நான் இழந்திருக்கிறேன். என்னுடைய காம இச்சையை இழந்திருக்கிறேன். என்னுடைய பொறாமையை இழந்திருக்கிறேன். என்னுடைய கெட்ட குணங்களை நான் இழந்திருக்கிறேன். மற்றவர்களை கெடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணங்களை இழந்திருக்கிறேன். ஜபத்தின் வழியாக பொறுமையும் அன்பையும் சமாதானத்தையும் நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். ஜபம் என்றாலே எனக்கு தோட்டம் வேணும், எனக்கு நல்ல மழை வேண்டும், கால்நடை வேணும், நகை வேணும், என் குடும்பத்திற்குள்ள என் வீடு வேண்டும், குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு வேண்டும். அது மட்டும் இல்லை, நல்ல குணங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, என்னுடைய வாழ்க்கையிலே ஜபம் இருப்பதால் மட்டுமே என்னால் சரியாக நான் வாழ முடியும் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். என் மீதும் எனக்கும் எத்தனையோ அவமானங்கள், வேதனைகள், என் மீது சுமத்தாத குற்றங்களே கிடையாது. எத்தனையோ பிரச்சனைகள், என்னுடைய தோல்விகள், என்னுடைய வேதனைகள், என்னுடைய கஷ்டங்கள், என்னுடைய உடல் நோய்கள் மத்தியிலும் நான் வாழ்கிறேன் என்றால் எனக்கு ஒரு கை தேவை, அதாவது ஒரு கைத்தடி தேவைப்பட்டது. நான் தள்ளாடி விழாமல் இருக்க எனக்கு கைத்தடியாக உதவியது என்னுடைய ஜபம். இயேசுவில் பிரியமானவர்களே, நீங்களும் சரி, ஜபத்தை நன்றாக பற்றி கொள்ளுங்கள். புனித வனத்து சின்னப்பர் ஜபத்திற்காகவே காட்டில் வாழ்ந்ததைப் போல வீட்டில் கூட ஜபத்தோடும் ஜபத்தோடும் வாழ்கின்ற பொழுது குடும்பம் கண்டிப்பாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தால் நிரம்பி வழியும். ஜபத்தினால், நல்ல தவத்தினால் வாழ்க்கையில் நாம் வேண்டுவதையெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். எனவே நன்றாக முடிவு செய்துங்கள். கெட்ட வார்த்தையும் பேசுவேன், மற்றவர்களுடைய பெயரையும் கெடுப்பேன், அதே வாயால் ஜபத்தையும் கே செய்வேன் என்றால் கடவுள் கண்டிப்பாக நம்முடைய ஜபத்தை கேட்க மாட்டார். கண்டதையும் பார்ப்பேன், கண்டவர்களை பற்றியும் பேசுவேன், கடவுளுடைய வார்த்தையும் படிப்பேன் என்றால் கண்டிப்பாக அதனால் எந்த பயனும் கிடையாது.
நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வாயடக்கமும் கண்ணடக்கமும் செவியடக்கமுமே கடவுளின் அடக்கம். நாம் கடவுளிடம் அப்பொழுதுதான் அடங்க முடியும். இயேசுவில் பிரியமானவர்களே, வனத்து சின்னப்பருடைய இந்த திருவிழாவிலே அவருடைய இரு நற்பண்புகளை நாம் நன்றாக கவனித்துக் கொள்வோம், பெற்றுக்கொள்வோம், அதை கற்றுக்கொள்வோம். ஒன்று தவம். தவம் என்றால் நான் சொன்னது போல நம்முடைய கண்ணடக்கம், வாயடக்கம், செவியடக்கம். இரண்டாவதாக அவர் செய்த ஜபம். ஜபத்தின் வழியாக ஒரு மனிதன் எதை வேண்டுமானாலும் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இவை இரண்டும் இருக்கின்ற பொழுது கடவுள் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பாராக. வனத்து சின்னப்பருடைய திருவிழாவை வனங்களில் கொண்டாடுவது முக்கியமல்ல, மாறாக நம்முடைய மனங்களிலே கொண்டாட வேண்டும். திருவிழா கொண்டாடி பெருமைப்பட்டு கொள்வது முக்கியமல்ல, மாறாக திருந்தி வாழ்ந்து ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்வதே முக்கியம். புனிதர்களை தேர் தூக்கி அவர்களை கொண்டாடுவது முக்கியமல்ல, புனிதத்தை நீ உன்னுடைய வாழ்க்கையிலே சீர்தூக்கி கொண்டாடுவது தான் முக்கியம். புனிதத்தை கொண்டாடி முடிப்பது அல்ல, பாவத்திலே திண்டாடி விழாமல் இருப்பதே திருவிழா. இயேசுவில் பிரியமானவர்களே, கடவுள் புனித வனத்து சின்னப்பர் வழியாக நம் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.